ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அண்மைச் செய்தி. பீகார் இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் இசிஐக்கு காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் விடுத்திருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிற்கு பீகார் வாக்காளர் இறுதி வரைவு பட்டியலில் அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் நீக்கப்பட்ட விவகாரத்தில் வரும் சனிக்கிழமைக்குள் பதிலளிக்க இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இறந்தவர்களின் விவரம், நிரந்தரமாக புலம்பெயர்ந்தவர்கள் விவரம் வழங்கப்படவில்லை என்றும் முழுமையான பதிலை வரும் சனி சனிக்கிழமைக்குள் பதிலளிக்க இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. பீகார் வாக்காளர் இறுதி வரைவு பட்டியல் சீர்திருத்தத்திற்காக பல்வேறு எதிர்க்கட்சிகள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த உத்தரவினை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.